அல்லேலூயா. நாலு ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
நீ கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளில் நிலைத்திரு.
நீ கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்திரு,
அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல்,
அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்பதை நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல்,
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே
உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவன் ஆக்கத்தக்க
உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க
பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும்
பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்.
தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில வாசிக்கிறோம், நீ கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்திரு. நாட்களில் ஆண்டவர் இந்த நேரத்தை நமக்கு உணர்த்துகிற வார்த்தை நிலைத்திருக்க சொல்லுகிறார். நிலைத்திரு. நிலைத்திருக்கிறதுனா என்ன அப்படின்னா, ஒரே ஸ்தானத்தில் என்ன செய்கிறது இருக்கிறது. ஆண்டவர் எப்பொழுதுமே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஒருபோதும் அவருடைய வார்த்தையும் அவருடைய காரியங்களும் ஒரு நாள் என்ன செய்யாது, மாறாததாய் இருக்கிறது. மாறாத நல்ல தேவன் இந்த நாட்களிலே நமக்கு அவர் சொல்லுகிறார், நீ கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்திரு. நம்ம என்ன கற்று நிச்சயித்துக் கொண்டிருக்கிறோம்? வேத வார்த்தைகளை கற்று நிச்சயித்துக் கொண்டிருக்கிறோம். சிறு வயது முதல் கொண்டுன்னு சொல்லி இப்போ நான் வாசிச்சோம். ஒருவேளை நம்ம வயது சென்று வேத வாக்கியங்களை கற்றுக்கொண்டிருக்கலாம், அல்லது சிறு வயதிலிருந்தே வேத வாக்கியங்களை கற்றுக்கொண்டிருக்கலாம். வயது சென்று கடைசி காலத்துல கூட அந்த வேத வாக்கியங்களை கற்றுக்கொண்டிருக்கலாம். எப்பொழுது அந்த வேத வாக்கியம் நமக்குள்ளாக வருகிறதோ அது ஒரு ஒரு காரியத்தை என்ன செய்யும், கற்றுக் கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்கிறது, கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. சீசன் என்பவன் கற்றுக்கொள்கிறவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ சீசனாய் உருவாக்க தேவன் பிரியப்படுகிறார். ஆண்டவர் எப்பொழுதுமே நம்ம சீசனாய் உருவாக்க ஆசைப்படுகிறார். ஆமா, நம்ம சர்ச்சு பாஸ்டர் வேணா ஒரு வேளை விசுவாசி ஆக்கி உட்கார வைக்கணும்னு இருக்கலாம். விசுவாசியா இருந்தா என்ன செய்ய முடியும்? சபையிலே தான் இருக்க முடியும். சீசன் ஆனா என்ன செய்யலாம்? உலகத்தை கலக்குவாக என்ன செய்யலாம்? மாறிவிடலாம். ஆண்டவர் விரும்புகிறது சீசனாக விரும்புகிறார். அல்லேலூயா. நாட்களிலே சீசனாய் நாம் எழும்புவதற்கு ஒரு அடிப்படையான தேவை, கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் கற்றுக்கொண்ட வேத வாக்கியத்திலே, நாம் தீர்மானம் எடுத்த சத்தியத்திலே, கர்த்தருக்குள்ளாக நாம் எடுத்திருக்கிற தீர்மானத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு உணர்த்துகிறார். தண்டவாளம் இருக்குது. தண்டவாளத்துல ட்ரெயினுடைய அந்த சக்கரம் என்ன செய்யும்? பொருத்தப்பட்டிருக்கும். அது பொருத்துற வரையிலும் அதிலேயே நேரம் என்ன செய்யும்? ஒரு அந்த சக்கரம் தண்டவாளத்திலிருந்து பிறண்டாலும் என்ன ஆகும்? அந்த ட்ரெயின் போக வேண்டிய இடத்துக்கு என்ன செய்யாது? போகாது. அதே போல நாம் கர்த்தருடைய வார்த்தை தண்டவாளம் போல பிடித்து கர்த்தருடைய ஆஹ், கரங்களிலே நாம் அடங்கியிருந்து அவருடைய பாதையிலே நாம் நிலைத்து நடப்போமானால் போக வேண்டிய இடத்துக்கு ஆண்டவர் என்ன செய்வாரு? கொண்டு போவார். சேர்க்க வேண்டிய இடத்துல என்ன செய்வார்? சேர்ப்பார். நிலைத்திருக்கும் பொழுது இந்த நிலைத்திருத்தல் எப்பொழுது நமக்குள்ளாக இல்லாம போகும் அப்படின்னா, சில காரியங்களை நாம் இழக்கும் பொழுது இந்த நிலைத்திருத்தல் என்ன செய்யாது? இருக்காது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இன்றைக்கு நாம் இழந்து போன அந்த சூழ்நிலைகளிலே நாம் என்ன செய்ய முடியாது? நிலைத்திருக்க முடியாது. நிலைத்திருக்கிறதுல இருந்து மாறிடுவோம். ஏதாவது ஒண்ணு நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா நாம் நிலைத்திருக்கிறதுல இருந்து மாறி விடுவோம். ஆஹ் அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் சொல்றார், நீ எதை இழந்தாலும் என்ன செய்யக்கூடாது? நீ நிலைத்திருக்கிறதுல ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? மாறக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நாளில் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். நீ கற்று நிச்சயித்துக் கொண்டது நிலைத்திரு. நாம் கர்த்தருக்குள்ளாக சில காரியங்களை கற்றுக்கொண்டு நாம் ஒரு முடிவு எடுத்திருப்போம், தீர்மானம் எடுத்திருப்போம். அந்த தீர்மானத்திலிருந்து ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? மாறக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அதே
உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை,
உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை,
இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம்.
இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம்.
என்பது நிச்சயம். நிச்சயம்.
அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாலே அது நிச்சயம் தான். ஆண்டவரே நிச்சயம்னு சொல்றாரு பாருங்க. நிச்சயமா சொல்றேன், உறுதியாய் சொல்லுகிறேன், நீ ஒண்ணும் கொண்டு வந்ததில்லை, ஒண்ணும் கொண்டு போக போறதும் இல்லை. இது எல்லாருக்கும் தெரியும் தானே. மனுஷன் எல்லாருக்கும் என்ன செய்யும் தெரியும். நாம் இந்த உலகத்துல வரும் பொழுது நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, மறுபடியுமாய் நாம் போகும் பொழுது ஒன்றும் கொண்டு போவது இல்லை. ஆனால் உன்னை கொண்டு போக முடியுங்கிறார் ஆண்டவர். எதை கொண்டு போக முடியும்னா, இங்க இருக்கும் பொழுது நான் உன்னை சேர்த்து வைக்க சொல்லுகிறேன். உன்னை சேர்த்து வச்சா அதை கொண்டு போக முடியும், அதை அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன அப்படின்னா, அதான் ஆண்டவர் சொல்ற, பரலோகத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு நாம் நிலைத்திருந்தா மட்டும்தான் முடியும். கர்த்தருக்குள்ள நாம் நிலைத்திருக்கணும். என்ன போராட்டங்கள் வந்தாலும், என்ன உபத்திரங்கள் வந்தாலும், என்ன சூழ்நிலைகள் வந்தாலும், என்ன நெருக்கங்கள் வந்தாலும், என்ன வார்த்தைகள் நம்மை குறித்து எழும்பினாலும், என்ன சரீரத்துல என்னமான காரியங்கள் ஏற்பட்டாலும், என்ன நடந்தாலும், எது வந்தாலும் நான் உண்மையே நம்புவேன் ஆண்டவரே. அல்லேலூயா. அந்த வார்த்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். எல்லாம் சரியா இருக்கும் பொழுது ஆண்டவரை ஆண்டவரிடத்துல பிடிச்சு கொண்டு ஓடுறதுன்றது ஒரு காரியம். எதுவுமே சரியில்லாத பொழுதிலும் ஆண்டவரை பிடிச்சு கொண்டு ஓடுகிறது ஒரு காரியம். இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்கிறார், நீ என்னுடைய வார்த்தையை பிடிச்சிட்டு கட்சி நிச்சயித்துக் கொண்டதுல நிலைத்திருந்து நடப்பாயானால் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல என்ன செய்வேன்? சேர்த்துவேன். அல்லேலூயா. நாம் நிலையற்றவர்களாய் என்ன செய்ய மாட்டோம்? இருக்க மாட்டோம். ஆண்டவர் சொல்லுகிறார், கண்மலையின் மேல் வீட்டை கட்டணும் போல என்ன செய்வேன்? ஆக்குவேன். பெருமழை வந்து பெருவெள்ளம் செழித்து என்ன நடந்தாலும் அந்த வீட்டுடைய அஸ்திபாரத்தை என்ன செய்ய முடியாது? அசைக்க கூட முடியாது. அப்ப நம்முடைய அஸ்திபாரம் ஆண்டவர் மேல என்ன செய்யணும்? இருக்கணும். நம்முடைய உறுதியும் தீர்மானமும் கர்த்தருக்குள்ளாக என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். மனுஷனிடத்துல எத்தனையோ தீர்மானத்தை நம்ம நிச்சயித்திருப்போம், இப்படி இப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்திருப்போம். இன்றைக்கு ஆண்டவர் ஆண்டவருடைய காரியங்கள்ல நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். நாம் ஒரு ஒரு முடிவு கொண்டு வரணும். ஆண்டவரே, நான் உமக்குள்ளாக இப்படி இருப்பேன், உம்முடைய காரியங்களை நான் இப்படி நடப்பேன், உம்முடைய வார்த்தைக்கு இப்படி நான் கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தீர்மானத்துல எடுத்து அதை என்ன செய்யணும்? நிலைத்திருக்கணும். ஒருவேளை தீர்மானம் எடுத்திருப்போம் ஆனால் ஆண்டவர் சொல்றார், அதுல நீ நிலைத்திரு. இதுவரை நான் எந்த தீர்மானமே எடுக்கலைங்க அப்படின்னு சொன்னா இந்த நாட்களிலே ஒரு தீர்மானத்தை எடுக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். உலக பிரகாரமா நிறைய ஒரு கமிட்டி மீட்டிங், ஒரு குரூப், ஒரு குழுவெல்லாம் வச்சாங்கன்னு சொன்னா அதுல ஒரு நோட்டு வச்சிருப்பாங்க, தெரியுமா உங்களுக்கு? தீர்மான பதிவேடுன்னு வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து தீர்மானமா எழுதுவாங்க. எழுதி இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் என்ன செய்யாது? மாறாது. அதே போல நாம் கர்த்தருக்குள்ள ஒரு தீர்மானத்தை என்ன செய்யணும்? எடுக்கணும். ஆண்டவரே, உமக்குள்ளாக உம்முடைய காரியங்கள்ல நான் இப்படியா இருப்பேன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள ஒரு தீர்மானத்தை எடுப்போமானால் ஆண்டவர் நம்மை அவருடைய சித்தத்துக்கு வழிநடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அந்த தீர்மானம் இல்லாத எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்னா, காற்றிலே விசுவாசம் இல்லாமல் தீர்மானம் இல்லாமல் இருக்கு, காற்றிலே அலைபடுகிறதை போல என்ன செய்வோம்? இருப்போம். ஒருவன் யோவான் பதினைந்தாம் அதிகாரத்துல ஆண்டவர் இப்படியே சொல்கிறார். யோவான் பதினைந்து ஆறு,
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால்
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால்
வெளியே எரியுண்ட கொடிகளைப் போல அவன் எரியுண்டு
வெளியே எரியுண்ட கொடிகளைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான்.
அவன் எரியுண்டு உலர்ந்து உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள்.
அப்படிப்பட்டவர்களை சேர்த்து ஆமென் அக்னியிலே போடுகிறார்கள். நாம் நிலைத்திருக்கல அப்படின்னா நாம் எதற்கு இரையாக்கப்பட்டு போவோம்? அக்னிக்கு இரையாக்கப்பட்டு போவோம். அல்லேலூயா. ஆலயத்துக்கு வருகிறதுல பிரயோஜனம் இல்ல, வார்த்தைகளை எவ்வளவோ கேட்கறதுல பிரயோஜனம் இல்ல, வார்த்தைகளை சொல்லுகிறதுல அல்ல. நிலைத்திராவிட்டால் ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவனுக்கு கொடுக்கப்படும் ஆண்டவர் சொல்றார். நிலைத்திருக்கணும்னு சொல்றார். இங்க அதான் பவுல் எழுதும்போது சொல்கிறார், நீ கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்திரு. இன்னைக்கு நாம் எதில் நிலைத்துக் கொண்டிருக்கிறோம்? நாம் ஒரு பிடிவாதமா நிலைச்சு நிற்போம்.
ஆஹ் என்ன நினைச்சு நிற்போம்? சில காரியங்கள்ல இது யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? நிலைத்திருப்போம். இன்னாரோட நான் சண்டை, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுப்போம். இதெல்லாம் உலக பிரகாரமான அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியமான தீர்மானம் கர்த்தருக்குள்ள இருக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அல்லேலூயா. கர்த்தருக்குள்ளாக இருக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படுகிறார். வைராக்கியமான நிச்சயிக்கிறது தீர்மானம் ஆண்டவருக்குள்ளாக இருக்க வேண்டும். கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்தது. நிச்சயித்துக் கொண்டதுல எந்த ஒரு காரியமும் என்ன செய்யாது? மாறாது. ஒருவேளை நான் நிச்சயித்திருக்கிறேன், ஆனாலும் கூட அதன்படி என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லி வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு இருப்போமானால் ஆண்டவர் அதுக்குண்டான பலனை என்ன செய்வார்? தருவார், நிச்சயமாக தருவார். கர்த்தருக்குள்ளாக நாம் நிச்சயித்துக் கொண்டால் அதற்குண்டான பலனை ஆண்டவரே என்ன செய்வாரு? தருவார். நாம் எதற்காக பிரயாசப்படுகிறோம், என்ன நோக்கத்துக்காக நாம் நம்முடைய வார்த்தைகளை எழுப்புகிறோம், கர்த்தரிடத்திலே நம்முடைய வார்த்தைகளை என்ன நோக்கத்துக்காக நாம் ஜெபிக்கிறோம் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். அறிந்த தேவன் இந்த நாளிலே மூன்று வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிறார். நீ கற்று நிச்சயித்துக் கொண்டதுல நீ என்ன செய்ய? நிலைத்திரு. எத்தனை வார்த்தைகளை நாம் கேட்டிருக்கிறோம், எத்தனை சத்தியங்களை நாம் என்ன செய்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அதுல எல்லாத்துலையும் நாம் நிலைத்திருக்கிறோமான்னு சொன்னா அது சந்தேகமா என்ன செய்யும்? இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், கேட்டது மாத்திரமல்ல, அதில் என்ன செய்ய? நிலைத்து. கற்று நிச்சயித்துக் கொண்டதுல நிலைத்திரு. அப்படி நிலைத்திருக்கிற சூழ்நிலையில அநேக காரியங்களை இழக்கக்கூடியதான ஒரு நிலைமை வந்தாலும் இழந்து போனதை மறுபடியும் கொடுக்க வல்லவர் நம்மோடு கூட நிச்சயிக்கிறார் இருக்கிறார். அல்லேலூயா. இழந்து போனதை மறுபடியும் கொடுப்பார். நாட்கள் இந்த நேரத்தில் ஆண்டவர் ஒரு காரியத்தை அவர் ஞாபகப்படுத்துகிறார். கானாவூர் கல்யாணத்துல ஆண்டவர் என்ன அற்புதம் செய்தார்? எல்லாருக்கும் தெரியும். சண்டே கிளாஸ் பிள்ளைக்கு என்ன செய்யும்? தெரியும். என்னது? தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். தண்ணீர் குறைவுபட்டது, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். அவர் செய்த முதல் அற்புதம் இயேசு கிறிஸ்து. இப்ப அந்த வேற வார்த்தையில ஒரு வார்த்தை எப்படியா இருக்கிறது, அதை கொண்டு வந்து பந்தி விசாரிப்பாரத்துல கொடுக்குறாங்க. அவன் குடிச்சு பார்த்துட்டு அந்த மணமகன்கிட்ட போய் கேட்கிறான், எல்லாரும் நல்லதை முதல்ல கொடுத்துட்டு கடைசியில பத்தலை அப்படின்னு சொன்னா தண்ணி ஊத்தி கலந்து கொடுப்பாங்க. இங்க முதல்ல வந்தது எதுவும் ருசி இல்லை, இப்ப கடைசியா வர்றது இவ்வளவு ருசியா இருக்குது, எங்க இவ்வளவு நேரம் வச்சிருந்த அப்படின்னு சொல்லி கேட்கறான். மணமகனுக்கும் ஒண்ணும் புரியல, பந்தி விசாரிப்புக்காரனுக்கும் ஒண்ணும் புரியல. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அந்த தண்ணிய காலி காலி கச்சாடியிலே தண்ணீரை நிரப்பினவர்களுக்கே அன்றி மற்ற யாருக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அல்லேலூயா. தண்ணீரை நிரப்பினவர்களுக்கே அன்றி வேற யாருக்கும் இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. கர்த்தருடைய வார்த்தை எப்படியா இருக்கு? இந்த வார்த்தையை ஆண்டவர் இப்ப நினைவுபடுத்துகிறார். தண்ணீரை நிரப்பினவர்களுக்கே அன்றி இது எங்கிருந்து வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. அல்லேலூயா. ஓ, கற்று நிச்சயித்துக் கொண்டு ஆண்டுடைய காரியங்களை நாம் செயல்படும் பொழுது அது நடக்கிறது நமக்கு மாத்திரமே என்ன செய்யும் தெரியும். அல்லேலூயா. ஆண்டவர் செய்த ஆண்டவர் செய்கிற அந்த அதிசயத்தை நம்மால் என்ன செய்ய முடியும்? உணர்ந்து கொள்ள முடியும், காண முடியும். எப்பொழுது? காலி கச்சாடிய நிரப்பும் பொழுது. இன்றைக்கு காலியாய் இருக்கிற நம்முடைய இருதயத்துல ஒரு தீர்மானத்தை என்ன செய்யணும்? எடுக்கணும். ஆண்டவரே, நான் உமக்குள்ளாக இப்படி இருப்பேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு எப்படி நான் கீழ்ப்படிவேன், இதுவரையிலும் நான் இப்படி செய்திருக்கலாம் ஆண்டவரே, ஆனால் இனிமேல் நான் என்ன செய்ய போறேன்? இப்படி நான் கீழ்ப்படிஞ்சிருப்பேன். உம்முடைய வார்த்தைக்கு, வேதத்துக்கு நான் கீழ்ப்படிவேன், உம்முடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிவேன், உம்முடைய அன்புக்கு நான் ஒவ்வொரு நாளும் செவி கொடுத்து கேட்பேன் உம்முடைய வார்த்தைகளைன்னு சொல்லி நம்ம ஒரு காரியத்துல தீர்மானம் எடுத்தவர்களாய் இந்த இடத்துல இருந்து கடந்து செல்லணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். எத்தனையோ வார்த்தைகளை நாம் சிறு பிள்ளையில இருந்து கேட்டுட்டே இருக்கிறோம். ஆலயத்துல, செல்போன் மூலமா, தொலைக்காட்சி மூலமா, பிறர் பேசுறது மூலமா ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அநேக வார்த்தைகளை கேட்டாலும் எந்த வார்த்தையில நீ நிலைத்திருக்கிறன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நிலைத்திருக்கிற, நீ எதுல நிலைச்சிருக்கிற? ஏதாவது ஒண்ணுலையாவது நிலைத்து என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்திரு. கற்றுக்கொள்கிறவர்களாய் மாத்திரமல்ல, கற்றுக்கொண்டதிலே நாம் என்ன செய்யணும்? நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எப்படி கானா ஒரு கல்யாணத்திலே கச்சாடியில வெறும் கச்சாடியில தண்ணீரை நிரப்புங்கன்னு சொன்னாரு. யார் தண்ணீரை நிரப்புனாங்களோ அந்த வேலைக்காரவங்களுக்கு தான். ஏன்னா நிரப்புனவன் தான் என்ன செஞ்சான்? மோந்துட்டு போய் இதை போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொண்டு கொடுங்க அப்படிங்கிற அவன் தான் என்ன செய்யறான்? கொண்டு கொண்டு போய் கொடுக்குறான். அது திராட்சரசமாய் மாறினது. அது எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, யார் மாத்தினா, என்ன நடந்துச்சுன்னு காலி பாத்திரத்தை நிரப்புனவனுக்கும் அதை அள்ளி கொண்டு போய் கொடுத்தவனுக்கும் மாத்திரமே தெரியும். அல்லேலூயா. நாட்களை நிச்சயித்துக் கொண்டு ஆண்டுடைய சத்தியத்தை நாம் பிடித்துக் கொண்டு ஓடுவோமானால் அவர் செய்த காரியங்கள், அவர் செய்கிற காரியங்கள் நமக்கு மாத்திரமே என்ன செய்யும்? வெளிப்படும். ஒவ்வொருவருக்கும் வெளிப்படும். ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் என்ன செய்ய முடியும்? உணர முடியும். அல்லேலூயா. ஆமா, பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம் புரியாது. அதை நடத்துற அந்த ஃபங்க்ஷனை நடத்துற அந்த மாப்பிள்ளைக்கே என்ன செய்யல தெரியல. அந்த கல்யாணம் காண உள்ள கல்யாணம் நடக்குது அவங்களுக்கே என்ன செய்யல தெரியல. எங்கிருந்து வந்ததுன்னு கேட்கிறாங்க. இது எங்க இவ்வளவு நேரம் இருந்துச்சு அப்படின்னா, இது எங்க இவ்வளவு நேரம் இருந்துச்சு அப்படின்னு. ஆண்டவர் அற்புதமாய் வழிநடத்துகிற தேவன். அவர் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற கர்த்தர். இன்னைக்கு நம்மிடத்துல எது வேண்டுமானாலும் இல்லாத சூழ்நிலையில் இருக்கலாம், ஆனால் இல்லாததை பார்த்து இருக்குன்னு சொல்லுவார். அல்லேலூயா. அதனாலதான் நம்மளை நம்ம என்ன செய்வோம்னா, நான் ஒரு ஒண்ணுமே இல்லைங்கன்னு சொல்லுவோம். ஆண்டவர் சொல்லுவாங்கன்னா பாக்கியவான் அப்படிம்பார். என்னிடத்துல நான் தரித்திரன்னு நம்ம சொல்லுவோம். ஆண்டவர் நீ ஐஸ்வர்யவான் அப்படிம்பார். நான் அறிவில்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆ? ஆண்டவர் சொல்லுவார், நீ அறிவாளி அப்படிம்பார். இல்லையா? நான் புத்தி இல்லாதவன்னு சொல்லுவோம், நீ புத்திசாலி அப்படிம்பார். அப்போ தேவன் பொய் சொல்றாரா? இல்ல. ஆண்டவருக்கு தெரியும், குப்பையா இருக்கிற உன்னை கோபுரமா மாற்ற என்னால் முடியும், கூடு இல்லாத உன்னை கூடா மாத்த என்னால் முடியும். அல்லேலூயா. முடிகிறவர் தான் சொல்லுவார். அல்லேலூயா. முடிக்கிறவர் தான் சொல்லவும் செய்வார், சொன்னவரும் முடிக்கவும் செய்வார். அல்லேலூயா. அவர் சொல்லிட்டு முடிகிற தேவன் அல்ல, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வார்த்தையினால பூமி என்ன செய்தார்? உண்டாக்கினார். அல்லேலூயா. வானத்தையும் பூமியும் அவருடைய வார்த்தையினால உண்டாக்கினார். அப்படிப்பட்ட வார்த்தை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்துட்டார். அவருடைய வார்த்தை என்ன என்ன வல்லமை இருக்குது அந்த வார்த்தையில? உருவாக்குகிற வல்லமை இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய வார்த்தையில உருவாக்குகிற வல்லமை இருக்குது பாருங்க. அதனாலதான் அந்த வார்த்தையில நிலைத்திருந்த ஆண்டவர் சொல்றார், நீ இந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிட்டு நிலைத்திருந்தேன்னா உன்னை அது உருவாக்கிடும். அல்லேலூயா. நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் உருவாகணும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, உருப்படவே இல்லை. அப்புறம் எங்கிட்ட என்ன செய்யுது? உருவாகுது. நான் என்ன குறிச்சு சொல்றேன்? உருப்பட்டாதான் என்ன செய்ய முடியும்? உருவாக முடியும். நீ கர்த்தருடைய வார்த்தையை பிடிச்சு நிலைத்திருப்பாயானால் அந்த வார்த்தை உன்னை உருவாக்கும். அல்லேலூயா. வெளிச்சம் உண்டாகிறதுனா உண்டாகும், அவ்வளவுதான். அந்த வார்த்தை என்ன செய்யும்? உருவாக்கும். அந்த வார்த்தை பிரிக்கும், அந்த வார்த்தை நடத்தும், அந்த வார்த்தை உயர்த்தும், அந்த வார்த்தை செய்யும். எப்படி வானத்திலிருந்து மழை பெய்து இந்த பூமியை நனைக்க பண்ணி வெளிச்சங்களை எழுப்புகிறதோ அதே போல ஆண்டவர் சொல்கிறார், என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி வானத்திலிருந்து மேகத்திலிருந்து மழை வரப்பண்ணி பூமியை நனைத்து விளைச்சல்கள் உண்டு பண்ணி விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை உண்டு பண்ணுகிறதோ அதே போல என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நான் விரும்புகிறதை செய்யும் ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. என் வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய வாயிலிருந்து நான் சொல்லுகிற அந்த வார்த்தை நான் விரும்புகிறதை செய்யும் நான் சொல்றார். நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தை பூரா நம்ம விரும்புற வார்த்தையா வந்துட்டு இருக்கும். பாத்தீங்களா? நான் அதை செய்யணும், நான் அதை பண்ணணும், நான் இதை பண்ணணும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை அது அவர் விரும்புகிற வார்த்தையா என்ன செய்யும் இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, நான் விரும்புறதை தான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் விரும்புறது நம்முடைய வாழ்க்கை நடக்கணும்னா நாம் அவர்களை என்ன செய்யணும்? நிலைத்திருக்கணும். நாம் கர்த்தரிடத்திலே நிலைத்திருக்க வேண்டும். கற்று நிச்சயித்துக் கொண்டதிலே நிலைத்திருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையில நாம் நிலைத்திருக்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மை உருவாக்கும். அல்லேலூயா. அந்த வார்த்தை நம்மை உருவாக்கும். நம்ம உருவாக்குனவர் நம்மளை டிசைன் பண்ணியிருக்கிறார் பாருங்க. ஒவ்வொருத்தரையும் என்ன டிசைன் பண்ணியிருக்கிறாரு அப்படியே ரசிச்சு ருசிச்சு பார்க்க. என்ன பாருங்க, கண்ணங்கரே அப்படி அழகா என்ன செஞ்சிருக்காரு, டிசைன் பண்ணியிருக்கிறாரு பாருங்க. ஆமா, ஒவ்வொருத்தரையும் அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிசைன். இந்த டிசைன் அந்த டிசைன் ஒன்னா என்ன செய்யாது, வராது. ஒவ்வொருத்தரையும் அவ்வளவு அழகா டிசைன் பண்ணி அவ்வளோ அந்த டிசைனிங்க நம்ம என்ன செய்யறோம், நம்ம மரமண்டை எப்பவுமே எப்படி இருக்கும்னா டிசைனை மாத்துறதுலயே இருக்கும். அவர் செஞ்சதை மாத்துறதே மூளையா இருக்கும். பாத்துருக்கீங்களா? அப்படி நின்று கண்ணாடியில நின்றா, ஆண்டவரே என்னை இப்படி படைச்சிருக்கிறீங்களே அப்படின்னு நினைக்கிறது ஒண்ணு.
இது என்ன ஆண்டவரே சரியில்லப்பா, இங்க ஒரு வெட்டு ஒரு வெட்டை போட்டாதான் நல்லா இருக்கும் ஆண்டவரேனா, அப்ப நீங்க செஞ்சது சரியில்லைன்னு அர்த்தம். புரியுதா? ஆண்டவர் சரியில்லாம செய்வாரா? இல்லையா? அடிக்கடி சொல்லியிருக்கேன், இப்படி இருக்கிற மூக்கை இப்படி திருப்பினாலே கதை முடிஞ்சிட்டுன்னு. மூக்கு கீழே இருக்குது, இப்படிதான் சுவாசம் என்ன செய்யும், உள்ள போகும். இப்படி திருப்பி ஒரு வேளை இப்படி திருப்பி வச்சுட்டு அது ஓட்ட மேல இருக்குதுன்னா ஏதாவது முடியுமா? குளிக்க முடியுமா? முதல்ல குளிக்கலைன்னா நாத்து எடுத்து போகும், ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆமா, ஏ உருவாக்கி இருக்கிறார். சொன்னா விளக்கலாம், விளக்கிக்கிட்டே போகலாம். ஆனா நம்ம ஆண்டவர் நம்மளை உருவாக்குனதை நம்ம என்ன செய்வோம்? ஆல்ட்ரு பண்ணுவோம். பாருங்க, பெரிய அறிவாளி யாருன்னா மனிதன் தான். பெரிய அறிவாளி, தன்னை ஆல்ட்ரு பண்ணுவோம். ஆண்டவரே ஆண்டவர் செய்த காரியங்களே ஆல்ட்ரு பண்ணுவோம். இந்த ஆல்ட்ரு பண்ற விஷயம் ஆண்டவருக்கு என்ன செய்யாது? பிடிக்காது. இல்லையா? அது ஆல்ட்ருல இருந்தாலும் சரிதான், ஆண்டுடைய வார்த்தையை என்ன செய்யக்கூடாது? ஆல்ட்ரு பண்ணக்கூடாது. அவர் அவர் சொன்னா சொன்னதுதான். இல்லையா? அவர் சொல்லாகும் அவர் கட்டளையிட இருக்கும். காடி கச்சாடியில தண்ணியை நிரப்புங்க அப்படிங்கிறாரு, அவ்வளவுதான். அது காலியா இருக்குது ஆண்டவரே, அது கால் கழுவ வச்சிருக்காங்க ஏசப்பா, தண்ணியே கம்மியா தான் இருக்கு, பேச்சே கிடையாது, நிரப்பிட வேண்டியதான். இல்லையா? இன்றைக்கு நானே இன்னும் எனக்கு சரியா தெரியல, நான் இன்னும் பைபிளே முழுசா வாசிச்சது இல்லை, நான் ஜெபமே பண்ண மாட்டேன், நான் எப்படி உங்களுடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறது, நான் எப்படி கீழ்ப்படிக்கிறதுனா, கீழ்ப்படிந்து பார், நீ நிலைத்திருந்து பார். ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கங்கன்னு சொல்றேன். நான் என்ன சொல்லுறேன், ஆண்டவர் உணர்த்துகிறது, ஏதாவது ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கோ. எனக்கு ஆண்டவர் ஆரம்ப நாட்களே கற்றுக் கொடுத்த காரியம் அதுதான். ஒரே வார்த்தையை பிடிச்சு தொங்கிறேன் நான். அல்லேலூயா. எனக்கு அநேகர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், பேசாம தொங்கிடலாமான்னு தோணுது அப்படின்னு. ஒருத்தர் எனக்கு சொன்னார், இருக்கிற பிரச்சனைகளை பார்த்தா அவர் சொல்ற தொங்குறது வேற, நான் சொல்லுறேன் அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குனா அல்லேலூயா, அங்க இருந்து ஒரு கை வந்து நம்மளை தூக்கும். அல்லேலூயா. அது நம்மை உருவாக்கும். அல்லேலூயா. நம்ம தொங்கிக்கிட்டு இருப்போம் அந்த இடத்துல, இதோட கடை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரு, இது முடிகிற நேரம் அல்ல, இது துவங்குகிற நேரம். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருக்கு இது முடிகிற நேரம் அல்ல, இது துவங்குகிற நேரம் ஆண்டவர் சொல்லுகிறார். முடிந்ததில் துவக்கத்தை உண்டு பண்ணுகிற கர்த்தர். நம்ம எப்பெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறோமோ அப்பதான் அது ஸ்டார்ட் பண்ணுவார் ஆண்டவர். முடிந்ததில் துவக்கத்தை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா. இஸ்ரேல் தேசத்துல பஞ்சம் உண்டாகுது, எகிப்துல பஞ்சம் உண்டாகுது. பஞ்சம்னா முடிஞ்சிச்சு, இனிமே விளைச்சலுக்கு வேலையே கிடையாது. ஆனா ஈசாக்கு விதை விதைத்தார். ஆண்டவர் என்ன செய்தார்? நூறு மடங்கு அறுவடை தந்தார். அல்லேலூயா. ஈசாக்கு விதையை விதைச்சது, நான் விதைச்சிட்டேன், நான் தண்ணி ஊத்துனேன், எப்படியாவது கஷ்டப்பட்டு விளைய வச்சிருவேன். அவரை அவரை நம்பல, கர்த்தரை நம்பினார். அல்லேலூயா. கர்த்தர் சொன்னாரு, விதைச்சார். நீ விதடா அப்படின்னாரு. ஈசாக்கு கேட்கல, ஆண்டவரே பஞ்சம், தண்ணி இல்ல, நான் விதைச்சிட்டு நான் என்ன பண்ண, நீங்க பாரு சொல்றீங்க, நீ விதடா அப்படின்னு. அல்லேலூயா. அது பஞ்சமா இருக்கட்டும், தண்ணி இல்லாம இருக்கட்டும், வட்டாந்தரையா இருக்கட்டும், ஆண்டவர் சொல்லி கற்பாறையில விதைச்சாலும் அது விளையும். அல்லேலூயா. கற்பாறையை அவர் நீரூற்றாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
இப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் தான் சொல்றாரு, நீ கற்று நிச்சயித்துக் கொண்டதுல நிலைத்திரு. நிலைத்திருங்கிற வார்த்தை தான் ஆண்டவர் இன்னைக்கு உணர்த்துகிறார். நிலைத்திரு. எந்த எந்த சூழ்நிலையிலும் என்ன செய்யக்கூடாது, மாறிவிடக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையில நாம் நிலைத்திருக்கும் பொழுது ஆண்டவர் செய்த, செய்கிற, நடத்துகிற எல்லா காரியங்களையும் நமக்கு வெளிப்படுத்துவார். நாம் உணர முடியும். நம்மை கொண்டு அநேக காரியங்களை அவர் செய்வார். ஆண்டவர் ஆரம்ப நாட்கள்ல இப்படியாய் ஒரு வார்த்தை உணர்த்தி கொண்டே இருந்தார். நான் உன் கூட இருக்கிறது உனக்கு தெரியுதோ இல்லையோ, அநேகருக்கு தெரியும். அல்லேலூயா. இந்த வார்த்தை எல்லாருக்கும் போதுமானதா இருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் கூட அந்த வார்த்தையை சொல்றாரு. நம்ம நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறது நமக்கு தெரியும்னு ஆண்டவர் ஆசைப்பட மாட்டார். நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டார்ல, அதை நீ விசுவாசிக்கல, உன் மரம் வேண்டாம், அவ்வளவுதான் அர்த்தம். அல்லேலூயா. ஆமா, ஒவ்வொரு நாட்களும் கர்த்தரின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் தாவீது சொல்றார். வலது பக்கத்திலே இருக்கிறார், எப்பவுமே இங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கணும். அந்த விசுவாசம் நமக்குள்ள இல்லைன்னா அது நம்மே நமக்கு தான் அந்த விசுவாச குறைவு. ஆண்டவர் சொன்னா அவர் பக்கத்துலதான் என்ன செய்வாரு, இருப்பார். கர்த்தர் என் கூட இருக்கிறார், என்னை எல்லாவற்றையும் செய்ய, என்னை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறது நமக்கு தெரியாட்டாலும் நம்ம கூட இருக்கிறத அநேகருக்கு தெரிய பண்ணுவார். அல்லேலூயா. விசுவாசிக்கணும். இந்த வார்த்தை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். விசுவாசியாத எந்த வார்த்தையும் கிரியை செய்யாது. அல்லேலூயா. கீழ்ப்படியாத எந்த வார்த்தையும் கிரியை செய்யாது. இங்க கர்த்தருடைய வார்த்தை வருமா என்று சொன்னால் அது கழுதையா கூட இருக்கட்டும், கழுதை கூட என்ன செய்யும்? பேசும். ஆண்டவர் சொன்னா என்ன செய்யும்? பேசும். அந்த கழுதை தானே பேசுது, கழுதை அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு அந்த கழுதையை பார்க்க கூடாது. கழுதை வாயிலிருந்து வர்ற வார்த்தையை பார்க்கணும். அல்லேலூயா. அந்த வார்த்தையை நாம் விசுவாசித்தால் அந்த வார்த்தை நம்ம என்ன செய்யும்? உருவாக்கும். கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன வல்லமை உண்டு? உருவாக்குகிற வல்லமை உண்டு. இன்னைக்கு மனுஷனுடைய வார்த்தைக்கு என்ன வல்லமை உண்டு? அழிக்கிற வல்லமை உண்டு. ஆனால் உருவாக்குகிற வல்லமையும் மனுஷனுடைய நாவுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை நாம் என்ன செய்கிறதுல பயன்படுத்துறதே கிடையாது. ஒரு ஒரு பக்கத்தை ஓரமாவே வச்சிருவோம் பாருங்க. ஓரமா வச்சுட்டு இன்னொரு அதிகாரத்தை தான் எப்பவுமே என்ன செய்வோம்? பயன்படுத்தி கொண்டே இருப்போம். ஆண்டவர் சொல்கிறார், உருவாக்குகிற அதிகாரத்தை உன் நாவில கொடுத்திருக்கிறேன், நீ உருவாக்குன்னு சொல்றார். எப்போ எப்படி உருவாக்கு? விசுவாச அறிக்கை பண்ணுன்னு சொல்றார். விசுவாச அறிக்கை பண்ணு, விசுவாச அறிக்கை பண்ணு. ஆண்டவரே என்னை நீங்க உயர்த்தினீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே என்னை நீங்க கொடுக்க பண்ணீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே என்னை நிறைவாக்குனீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே என் சரீரத்தை பலனை கொடுத்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எனக்கு எல்லாவற்றையும் போதுமானதாய் தந்திருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். அறிக்கை பண்ண, அறிக்கை பண்ண, அறிக்கை பண்ண அந்த வார்த்தையே உருவாக்கிடும். அல்லேலூயா. அந்த வார்த்தையே உருவாக்கிடும். இல்லாததை சொல்ல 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 சொல்லுவாங்க, இல்லாததை சொல்லாதப்பா, இல்லாமையே போயிடும். இது உலகத்தான் சொல்லுவாங்க, பாத்துருக்கீங்களா? இல்ல இல்லைன்னு சொல்லாத, இல்லாம போயிடும் அப்படின்வான். ஆண்டவர் சொல்கிறார், தேதான் விசுவாசத்தோட அறிக்கை செய்கிறார். எனக்கு எனக்கு பலன் இல்லை அப்படின்னா ஆண்டவரே நீ பலனை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். அந்த அந்த வார்த்தை என்ன செய்யும்? பலனை உண்டா. ஆண்டவர் சொன்னாரு, நீ போ, அவன் பொழைச்சுக்கிடுவான் அப்படின்னு சொன்னார்.
இப்போ அவன் பிழைத்துக் கொள்வான். அந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை தான் என்ன செய்தது? ஜீவனை கொடுத்து பிழைக்க செய்தது. இன்னைக்கு அந்த வார்த்தை தான் நம்மை தேற்றி கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தையான சொல்லுகிறார், நீ கற்று நிச்சயித்துக் கொண்டதில் நிலைத்து நிலைச்சு நிக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. நிலைச்சு நிக்கணும். இது யார் யாருக்கு எந்தெந்த காரியத்துல நாம் நிலைச்சு இல்லாம இருக்கிறோம்? ஜெபத்துல நிலை நிலைச்சு இல்லாம இருக்கிறோமா? வேத வாசிப்புல நிலைத்து இல்லாம இருக்கிறோமா? அல்லது ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுகிறதுல நிலைத்து இல்லாம இருக்கிறோமா? எடுத்த தீர்மானத்துல நிலைத்து இல்லாம இருக்கிறோமா? அல்லது அன்பு காட்டுறதுல நிலைத்து இல்லாம இருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறதுல நிலைத்து இல்லாம இருக்கிறோமா? எதுல எதெல்லாம் நிலைச்சு இல்லையோ அதெல்லாம் நிலைச்சு இருக்கும்படியாய் ஆண்டவர் நாட்களை உணர்த்துகிறார். நீ நிலைச்சு இருந்தா தான் உன்னை நான் என்ன செய்ய முடியும்? உருவாக்க முடியும். இல்லையா? நீ நிலைச்சிருந்தா தான் உருவாக்க முடியும். ஆண்டவர் நாட்களை கேட்ட வார்த்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நாம் நிலைத்திருப்போம். ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அவர் ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை கொண்டு பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார். நம் மூலமாக அவர் வெளிப்பட காத்துக் கொண்டிருக்கிறார். நம்ம நம்ம ஒன்றுமில்லாத நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கிறார். அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. எதுவுமே செய்யாம எதுவுமே செய்யாம ஆண்டவர் செய்யணும்னா ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? செய்ய மாட்டார். நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. நாம் நிலைத்திருப்போம். கர்த்தருடைய வார்த்தையை பிடிச்சிட்டு அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை நிலைத்திருந்து நாம் கர்த்தருக்குள்ளாக பிரயாணம் செய்யும் பொழுது அந்த பிரயாணத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதித்து திரு ஆண்டவர் சொல்லுறார் யாக்கோபுட்ட, நான் உன்னோட கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உன்னை திரும்பி என்ன செய்வேன், வர பண்ணுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உன்னை திரும்பி என்ன செய்வேன், வர பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்றார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட, நம் எல்லாருடைய கூட ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது. நாம் அவரிலே நிலைத்திருந்தால் அவர் நம்மளை என்ன செய்வார்? நிலைத்திருப்பார். ஆம், நாம் நிலைத்திருப்போம். ஆண்டவர் நிலையானதை செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம்.